ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உனக்கு நல்ல நேரத்தை உன் அப்பா குறித்து வந்துள்ளேன். எழுந்திரு தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ நிறைய கற்றுவிட்டாய். அது என்னவென்று கேட்கிறாயா? என் மூலம் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டுமா? நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட இப்போது யாரும் இல்லை. நீ யாருக்கு உண்மையாக இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுவது நீயாகத்தான் இருக்கிறாய். நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்கவில்லை. நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்த்தாய், கிடைக்கவில்லை. இதுதான் நீ கற்றுக்கொண்ட பாடம். எழுந்திரு தங்கமே, அதையெல்லாம் விட்டுவிடு. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. உனக்கான நல்ல நேரத்தை உன் அப்பா நான் குறித்து வந்துள்ளேன். நீ விழுந்த அடிகளை படிகளாக நினைத்தால் எந்த உயரத்தையும் தொட்டு விடலாம். எழுந்திரு. ஓடும் நீர் போல் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் உனக்கு தீயவை தானாகவே குப்பை போல் ஓரத்தில் ஒதுங்கிவிடும். கவலையே படாதே. உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் நிறைய பேர் வந்து உன்னை எப்படியெல்லாம் தாக்க வேண்டுமோ தாக்கிவிட்டார்கள். ஒன்று தெரியுமா உனக்கு? வெறி நாய் கடித்தால் மருந்து உண்டு, மருத்துவம் உண்டு. நன்றி கெட்ட நாய்கள் கடித்தால் மருந்தும் இல்லை, மருத்துவமும் இல்லை. எனவே உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இனிமேலாவது கவனமாக இரு. உன் அப்பா நான் இருக்கிறேன். பொறுமையாக இரு. நிச்சயமாக உன் காத்திருப்புக்கு மிகப்பெரிய வெகுமதி கிடைக்கும். உன்னுடைய பொறுமை பயனடையும் தங்கமே. கவலையே படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை மாறும். இந்த சாயி மாற்றி காண்பிப்பேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். அதனால் தான் நல்ல நேரத்தை குறித்து வந்துள்ளேன் என்று சொன்னேன். இப்போதே உன்னுடைய பாதையை பற்றிய பயம் கொள்ளாதே. உன் பயணத்தில் துணையாக வருவது உன் சாயிதான். நான் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பயப்படக்கூடாது. என்னை மீறி எந்த தீங்கும் உன்னை நெருங்கவே நெருங்காது. விடமாட்டேன். உனக்கு அன்பு எப்படி கிடைத்தாலும் வாங்கு, எதிர்பார்த்து கிடைத்தாலும் வாங்கு, ஏமாற்றி கொடுத்தாலும் வாங்கு, போலியாக கிடைத்தாலும் வாங்கு, ஏன் பொய்யென்றாலும் வாங்கு, விலைக்கு கிடைத்தாலும் பரவாயில்லை, வாங்கி வைத்துக்கொள். உன் அன்பு உண்மைதானே, அதிலொன்றும் சந்தேகம் இல்லையே. பிறகென்ன தங்கமே, எப்படி கிடைத்தாலும் நீ வாங்கிக்கோ. எழுந்திரு. முதலில் உட்கார்ந்திருக்காதே, தலையில் கையை வைத்து உட்கார்ந்திருக்கிறாய். நம்பிக்கைதானே வாழ்க்கை. 1000 முட்களை கொண்டிருந்தாலும் ஒரு தூண்டில் முள்ளிடம் தோற்று போகிறது மீன்களுடைய வாழ்க்கை. யோசிச்சுப்பார்.
நம்பிக்கைதான் தங்கமே வாழ்க்கை. நிகழ்காலத்தை, இப்போது இருக்கிற காலத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கிட்டேனா எதிர்காலம் உன்னை வரவேற்கும். எந்த ஒரு காரியத்தையும் நீ நம்பிக்கையோடு செய்தால் யார் உதவியும் தேவையில்லை. எழுந்திரு. வாழ்க்கையில் காயம் ஏற்படும் போது வலி வேதனை இருக்கத்தான் செய்யும், அதிகமாக இருக்கத்தான் செய்யும். குழப்பம் அடையாதே, குழப்பம் அடையக்கூடாது. வாழ்க்கையில் திருப்பங்களை தரக்கூடிய பெரிய முடிவுகளை எடுக்கும் போது சில சமயங்களில் குழப்பம் வரத்தான் செய்யும். நீ செய்து கொண்டிருக்கும் வேலையில் மன நிம்மதி இல்லை, ஆனால் பணவரவு தேவையான போதுமான அளவு வருகிறதானே. இப்போது இந்த நேரத்தில் தொடரலாமா உனக்கு குழப்பம்? வேண்டாம் தங்கமே, வேண்டாம், வேண்டவே வேண்டாம், குழப்பமே வேண்டாம். எழுந்திரு, நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கு ஒன்று தெரியுமா? சிக்கலிலும் சரி சிக்னலிலும் சரி சிறிது நேரம் பொறுமையாக காத்திருந்தாலே போதும், வழி உனக்கு தானாகவே கிடைத்துவிடும் தங்கமே. கவலைப்படாது, யாரையும் எதுவும் நினைக்க வேண்டாம். யாரும் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும். பொறுமையாக இரு, பொறுமையாக இரு தங்கமே. நீ வடித்த கண்ணீர், நீ பட்ட துன்பம் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் இந்த சாயிற்கு தெரியும் அதன் வலி என்னவென்று. கவலையை விட்டுவிடு, நான் தான் இருக்கிறேனே உனக்கு, பின்னென்ன கவலை தங்கமே. வாழ்க்கையில் உனக்கு அதிகமாக கிடைத்த அனைத்தையும் நினைத்து நீ நன்றியோடு இருந்தாலே போதும். எப்போதும் உன்னை தாழ்வாக நினைக்காதே. தேவையான அனைத்தும் நான் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். நீ பிறக்கும் போதே எதையும் கற்றுக்கொண்டு பிறக்கவில்லை. சில வலிகளையும் அவமானங்களையும் தொட்டு தழுவிய பிறகுதான் நீ மாறிக்கொண்டிருக்கிறாய். கவலையே படாதே, கவலையே படாதே. உனக்கு நான் இருக்கிறேன், வருத்தப்படக்கூடாது. நான் சொல்வதை நீ கேட்க வேண்டும். காலதாமதம் ஆகிறதே என்று எங்கேயோ ஓரிடத்தில் உட்கார்ந்து கொண்டு நீ என்னை நினைத்து கண்ணீர் வடிப்பதும் கவலைப்படுவதும் எனக்கு தெரியாமலாயிருக்கும். காலத்திற்கேற்ப பயிர் வைக்க வேண்டுமே ஒழிய பயிருக்கு தக்கபடி காலத்தை மாற்ற முடியாது. என்னையே நினைத்து வழிபடும் போது அனைத்தும் என் பொறுப்பு, அனைத்தும் என் பொறுப்பு. தாய் பறவை தன் குஞ்சுகளை பராமரிப்பது போல உன்னையெல்லாம் உன் குடும்பத்தையெல்லாம் காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறேன். நான் கண்டும் காணாமல் இருக்கிறேன் என்று மட்டும் நினைத்துவிட வேண்டாம். நிச்சயமாக இன்று இரவோடு இரவாக கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். இனி பெரும் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை நம்பு தங்கமே.
பிரச்சனை இல்லாத வாழ்வை கேட்காதே. கண்டிப்பாக என்னால் அதை தர முடியாது. பிரச்சனையை எதிர்கொள்ளும் சக்தியை வேண்டுமானால் என்னிடம் கேள். நிச்சயம் நான் எப்போதும் உனக்கு சக்தியாக இருப்பேன். எல்லோருக்கும் பிரச்சனை உண்டு தங்கமே. வாழ்க்கையில் பிறந்துவிட்டால் அனைவருக்கும் பிரச்சனை உண்டு. இன்று செய்ய முடிந்ததை நாளை வரை ஒருபோதும் தள்ளி போடாதே. அங்கேதான் பிரச்சனை தொடங்குது. எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து விடலாம் என்று எதையும் நினைக்காமல் இப்படித்தான் வாழ வேண்டும் நினைத்து ஒவ்வொரு நடியையும் செலவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. பெரிதாக யோசி, சிறியதாக தொடங்கு. ஆனால் ஒரே நாளில் உயர்ந்து விட முடியாது. ஆனால் ஒரு நாள் உன்னை உயர்த்தி காண்பிப்பேன். இந்த சாயி சொல்வதை கேட்டுக்கோ. சிரித்தே வாழ பழகு. அப்படி சிரிச்சே வாழ பழகுனேனா உன்னுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் உன்னை நெருங்க பயப்படும். சிந்தித்து வாழ பழகு. அப்படி பழகினால் பொய்கள் உன்னை நெருங்க பயப்படும். அனைத்தையும் ஏற்க பழகு. உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். வாழும் ஒரே ஒரு வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு. எழுந்திரு தங்கமே, திரும்பவும் சொல்கிறேன், ஏன் இப்படி சோர்ந்து போய் முகம் வாடிப்போய் இருக்கிறாய்? சில விஷயங்கள் தள்ளி போகின்றதே என்று வருந்தாதே. தள்ளி போனாலும் சிறப்பான பல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. உன் சாயி நடத்தித்தான் காண்பிக்கப் போகிறேன். எழுந்திரு. என் பிள்ளையை பார்த்து ஆறுதல் சொல்லி உனக்கான நல்ல நேரத்தை குறித்து வைத்துள்ளேன். என்னுடைய பதிவை கேட்டு நீ இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்டு விடுவாய். பக்குவப்பட்டதும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு திருப்பம் கிடைக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.